தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு அமைப்பின் மூலமாக இந்த மிகச்சிறந்த பாரம்பரிய விதை மற்றும் உணவுகள் பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு நாள் கருத்தரங்கினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து ஒருங்கிணைப்பாளருக்கும் நமது விவசாயிகள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இயற்கை விவசாயம் என்று கூறும்போது இந்த கொங்கு மண்டலம், குறிப்பாக ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பங்களிப்பு, அவர்களுடைய ஊக்கம் அப்படின்னு எடுத்துகிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அபரிமித அபரிமிதமானது. ஸோ அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியின் துவக்கத்தில் நமது கொங்கு மண்டலத்தின் ஆகச்சிறந்த விவசாய பெருங்குடி மக்களாக திகழ்ந்த மருத்துவர் ஜீவானந்தம் ஐயா, அடுத்ததாக நண்பர் மோகனசுந்தரம் ஐயா அவர்கள், அடுத்து திரு திருமூர்த்தி அவர்கள் நினைவாக இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் அவர்களுடைய ஈடுபாடு, அவர்களுடைய முயற்சிக்கு ஒரு அங்கீகரிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சியில் அவர்களை வாழ்த்தி அவர் குடும்பத்தாருக்கு அங்கீகாரம் செய்ததற்கு எனக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம் என்னவென்றால், அந்த அனைத்து முக்கியமான இயற்கை விவசாயிகளோடு இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருந்தது. அதனால் நானும் அந்த இந்த நிகழ்ச்சியிலிருந்து அவங்களுடைய குடும்பத்தினுடைய ஒரு அங்கத்தினராக இருந்து அதை பெற்றுக்கொள்வது போல உணர்ந்தேன். அந்த அந்த சமயத்தில் உணர்ந்தேன். ஏனென்றால் அந்த அளவுக்கு ஈரோடு மாவட்டம் இன்றைக்கி இயற்கை விவசாயம் என்று கூறினால் அதில் விரல் விட்டு எண்ணக்கூடிய குறிப்பிட்ட நபர்களில் இந்த மூன்று பேரும் மிக முக்கியமான நபர்கள் என்பது தெரியும். அது கண்டிப்பாக நம்மளுடைய இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற முன்னோடி அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம ஐயா சுந்தரம் ஐயா அவர்களுக்கும் தெரியும். பல்வேறு ஆண்டுகளாக இது சார்ந்த விஷயங்களில் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் செயல்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இயற்கை விவசாயம், விதைகள், பாரம்பரிய விவசாய விதை சேகரிப்பு, தென் பாரம்பரிய உணவு, இந்த மூன்று கருத்துக்களை மையமாக வச்சு இந்த நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். இயற்கை விவசாயம் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய புதுமையான சொல் ஒன்று கிடையாது. இது பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்களால், நம்மளுடைய பெரியோர்களால் கடைபிடிக்கப்பட்ட வந்த ஒரு வேளாண் முறை, தற்சார்பு வேளாண்மை முறை அப்படிங்கிறது தான். அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த மட்டுக்கு நீங்கள் ஒவ்வொரு துறையிலும் பயிர் வாரியாக பல்வேறு விவசாயம், அந்த விவசாயம் இருக்கக்கூடிய அனுபவம், அது இருக்கக்கூடிய எக்ஸ்பர்டைஸ் சொல்லக்கூடிய நுணுக்கம் தெரிந்த விவசாயிகளை உருவாக்கி உருவாக்கக்கூடிய பகுதி.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாயத்தை விஞ்ஞானபூர்வமாக புரிந்து கொண்டு அதை வந்து அணுகுனதுனால தான் இந்த மாதிரி ஒரு முன்னோடி விவசாயிகள் நம்மளால் கொண்டு வர முடிஞ்சது. இன்றைக்கி நீங்கள் இப்போ ஈரோடு மாவட்டம் மாத்திரம் கிடையாது, மொத்த தமிழகத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தினுடைய அவசியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான ஒரு காரணம் இயற்கை விவசாயத்திற்கு அடிப்படை மண், ஆதாரமானது மண். இந்த மண்ணினுடைய வளம், இந்த மண்ணினுடைய வளம் அப்படிங்கிறத வந்து நம்ம கருத்தில் வச்சு தான் இந்த இயற்கை விவசாயத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். மண் வளம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இப்போ அங்கக கூறுன்னு சொல்கிறோம், ஆர்கானிக் கார்பன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆர்கானிக் கார்பன் அதனுடைய அளவு வந்து எதிர்பார்த்த இப்போ புள்ளி எட்டுலேருந்து ஒன்று புள்ளி ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க விஞ்ஞானபூர்வமாக சொல்லும்போது. ஆனால் இப்போ சராசரியாக நமது த மாநிலத்தினுடைய அங்கக கூறுன்னு சொல்லக்கூடிய ஆர்கானிக் கார்பனுங்கிறது புள்ளி நாலு அப்படிங்கிற சத சத அளவில் இருக்கிறதுனால இப்போ என்ன கேட்டிங்கன்னா, இந்த நிலை இப்படி நீடிச்சுட்டே போயிட்டு இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மண்ணினுடைய வளம் இன்னும் மிகவும் வளம் கொன்றும் போது மிகப்பெரிய ஒரு சவால்களை விவசாயத்தில் சந்திக்க நேரிடும். அதனால தான் நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை வந்து நம்ம இன்றைக்கி மத்திய மாநில அரசாங்கங்கள் வந்து பெருமளவில் வந்து எடுத்துகிட்டு போகணும். அது சார்ந்த விழிப்புணர்வு, அதுக்கான வந்து திறன் மேம்பாடு, அதுக்கான தொழில்நுட்பம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மகிட்டே விவசாய விஞ்ஞானிகளே நிறையா இருக்கிறாங்க. நம்மகிட்டே வந்து விவசாய விஞ்ஞானிகளே இருக்கிறாங்க. ஸோ இதில் ஒரே ஒரு ஒரு இடைவெளி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அனுபவம் அதை பரவலாக்கம் பண்ணணும். இதுதான் ஒரு மிகப்பெரிய சவால் இப்போ இருக்கக்கூடியது. அதாவது ஏற்கனவே அது சார்ந்த திறன், நுணுக்கம் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. ஆனால் அதை வந்து அதை எடுத்துகிட்டு போகிறது, கடத்திட்டு செல்வதற்கான ஒரு ஒரு ஊக்கம் நமக்கு வேணும். அதை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம், விரிவாக்கம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய சவால். அதுக்காகத்தான் அரசாங்கம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கிருஷி சக்தி அப்படிங்கிற ஒரு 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 பெரிய முனைப்பு இயக்கத்தை வந்து இப்போ மத்திய மாநில அரசாங்கங்கள் துவக்கியிருக்காங்க. அது பெரும்பாலான விவசாயிகளுக்கு நான் சொல்கிறேன். குறிப்பாக நம்ம ஐயா நம்ம நாம் சுந்தராமையர் போனவங்க, பாமையன் போன்ற மற்றும் நம்ம வெள்ளாமடையில் அமைந்திருக்கின்ற முன்னோடி இயற்கை விவசாயிகள் அனைவரும் நிச்சயமாக உங்கள் இவங்களுடைய அனுபவத்தை வந்து அந்த கிருஷி சக்தி அப்படிங்கக்கூடிய அந்த ஊக்குனர்கள் இயற்கை வேளாண்மையை அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் எடுத்து செல்வதற்காக மத்திய மாநில அரசாங்கங்கள் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து தமிழ்நாடு எஸ்ஆர்எல்எம், அப்புறம் நம்ம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், வேளாண் அறிவியல் நிலையங்கள் எல்லாமே இணைந்து இப்போ வந்து இது ஆரம்பிச்சிருக்காங்க. இது முக்கியமான நோக்கம் என்னென்னா இதுதான். நம்மகிட்ட வந்து அது சார்ந்த தொழில்நுட்பம் இருக்குது, அது சார்ந்த அறிவு இருக்குது, அதுக்கான செயல்முறைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு இருக்குது. இதில் ஏன் அதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக நம்ம வந்து என்ன ஒரு ஒரு இன்டென்சிவ் அக்ரிகல்ச்சருங்கிற ஒரு முனைப்பான ஒரு விவசாயத்தை நம்ம செஞ்சுட்டு வந்துட்டோம். அதில் வந்து வெளி வெளியே வந்து இடுபொருள் அதிகமாக நம்ம வந்து பண்ணைகளை கொண்டு வந்த காரணத்தினால அதுக்கு அதுக்காக பழக்கப்படுத்திக்கிட்டோம் நம்மளை நம்ம. ஆனால் அடுத்து வந்து என்னென்னா, பண்ணையில் இருக்கக்கூடிய வளத்தை வச்சே நம்ம வந்து நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது அதற்கான ஒரு அக்செப்டன்ஸ், ஏற் ஏற்பு தன்மை நமக்கு வேணும். ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்ன அந்த அனுபவம் அந்த அனுபவத்தை நம்ம திருப்பி எகெயின் மற்றவங்களுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த விஷயங்கள் ரெண்டும் சேரணும். ஸோ அதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த கிருஷி சக்தி அப்படிங்கிற முயற்சியை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதை வந்து நம்ம வந்து இப்போ அதனோட தொடர்ச்சியாக அனைத்து மாவட்டங்கள்லையும் அதுக்கான ஊக்குநர்கள் பயிற்சியை வந்து துவங்கியிருக்காங்க. மத்திய அரசு, மாநில அரசாங்கம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது இந்த மாதிரி பண்ணைகள், ஏற்கனவே சிறப்பாக இருக்கக்கூடிய பண்ணைகள், அந்த பண்ணைகளை வந்து நம்ம வந்து என்ன கேட்டிங்கன்னா மாதிரி பண்ணைகளாக பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு ஒரு சில விவசாயிகள் வந்து மீன் அமிலம் அற்புதம் பண்ணுவாங்க, சில விவசாயிகள் வந்து ஜீவாமிர்தம் சில விவசாயிகள் அற்புதமாக பண்ணக்கூடிய எக்ஸ்பர்டைஸ் இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் சிறப்பாக பண்ணுறதுனால அந்த சிறப்பு அம்சங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம மாவட்டத்துக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த கிருஷி சக்தி இருக்கக்கூடிய ஊக்குநர்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்க வந்து மற்ற விவசாயிகளுக்கு சொல்ல வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன அந்த சவால், அதாவது இந்த ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டுகள் நாம் கடைபிடித்த விஷயங்கள்லேருந்து நம்ம ஒரு மாற்றம், ஒரு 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 ஷிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு இந்த நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு மூவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் கட காலங்கள் கடக்கும், நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகும். இருந்தாலும் அது ஒரு கட்டத்தில் வந்து இந்த மண் சார்ந்த விஞ்ஞானம், நீர் சார்ந்த விஞ்ஞானம், சுற்றுச்சூழல் சார்ந்த விஞ்ஞானம், இது மூன்றையும் விஷயத்தையும் தெளிவு ஏற்படுத்தி தெளிவு ஏற்படும் போது நிச்சயமாக நம்ம வந்து நிச்சயம் இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்த விஷயம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர முடியும். அதோடு சேர்ந்தது தான் அந்த விதை, பாரம்பரிய விதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான முயற்சிகள் தன்னார்வ முறையில் வந்து நிறைய முயற்சி வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம காட்சிப்படுத்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தன்னால் தன்னார்வலர்கள் பாரம்பரிய விதைகளை, ஏன்னா பகுதி சார்ந்து இருக்குது. இப்போ மலைப்பகுதியான மலைப்பார்ந்து மலைப்பகுதி சார்ந்த இருக்கக்கூடிய காய்கறி விதைகள், தானிய வகைகள் எல்லாமே இருக்குது நீங்கள். ஆனால் அதை வந்து பாதுகாத்து அதை அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும் நீங்கள். ஸோ அதுக்கான முயற்சிகளை ரெண்டு வகையில் பண்ணலாம். ஒன்று வந்து தன்னார்வலர்களால் பண்ண முடியும், இன்னொன்று வந்து அரசு பண்ண முடியும். அதுக்கான முயற்சிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். பா நீங்கள் சில பேர் நம்ம ஈரோடு மாவட்டத்திலையும் சரி, கேவிகே மூலமும் சரி, மற்ற துறை வாரியாகவும் பதிவு செஞ்சுருக்கோம். நம்ம என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா பிபிவி எஃப்ஆர்ஏ அப்படின்னு சொல்கிறாங்க, protection of plant varieties and farmers rights authority அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாரம்பரிய விதை பாதுகாப்பு மற்றும் உழவர் உரிமை ஆணையம் அப்படின்னு ஒரு இது இருக்குது நீங்கள். ஸோ அது மூலமாக என்னென்னு கேட்டிங்கன்னா அந்தந்த பகுதியில் நோட்டிஃபைடு, இப்போ உதாரணத்துக்கு இந்த பவானி பவானி பகுதியில் இருக்கக்கூடிய நெல் அப்படின்னா அதுக்கான அந்த நெல், மலையில் இருக்கக்கூடிய கறிக்கட்டை ராகினா கறிக்கட்டை ராகி, அந்த மாதிரி இருக்குன்னா ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய ராகி அந்த ரகங்களை ஆவணப்படுத்துதல், மத்திய அரசு மூலம் ஆவணப்படுத்தி இந்த பகுதி சார்ந்த புவிசார் குறியீடோடு சேர்ந்து அந்த சேர்ந்து அதை அந்த பகுதிக்கான ரகம் விதை அப்படிங்கிறத வந்து மத்திய அரசு அண்டர் பிபிவி எஃப்ஆர்ஏ அப்படிங்கிற ஒரு ஆணையத்தின் கீழ கீழாக இதை பதிவு செய்கிறாங்க. இப்போ ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த மட்டுக்கு நம்ம கடந்த ஒரு நான்கைந்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பதினோரு ரகங்களை வந்து நம்ம வந்து பதிவுக்கு நம்ம கொடுத்துருக்கணும், பிபிவி எஃப்ஆர்ஏல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து இங்கே இங்கே திரளாக வந்திருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள் இருக்காங்க, ஆர்வலர்கள் இருக்காங்க, தென் தொழில் முனைவோர்கள், விதை சார்ந்த தொழில் முனைவோர்கள் இருக்காங்க. அப்படி ஏதாவது நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக அதை நீங்கள் அந்த அதை அதை நம்ம பிபிஎஃப்ஆர்ஐல நம்ம ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான அங்கீகாரம் ஒரு ரெண்டு வகையில், ஒன்று தன்னார்வலர்கள் சைடில் ஒரு அங்கீகாரம், அரசு சைடில் வந்து ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிற முறையில் வரும். அதுக்கான முயற்சியை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தன்னார்வலர்கள் அதை பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த பிபிபிஎஃப்ஆர்ஐ வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா அரசினுடைய ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு நம்ம வந்து மிக முக்கியமாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, பாரம்பரிய விதை அப்படிங்கிறப்ப என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஓனர்ஷிப்புங்கிறது தான் முக்கியமாக சொல்கிறோம். அதாவது விதை உரிமை அப்படின்னு சொல்கிறோம். விதை அப்படிங்கிறது நம் உரிமை, என்னுடைய விதை, எங்களுடைய பகுதி விதை அப்படிங்கிறது தான் நீங்கள். ஸோ அப்படிங்கிற போது என்னென்னா இது ரகங்களாக இருக்கும்போது, பாரம்பரிய விதையாக இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்தடுத்த ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷனுக்கு பயன்படுத்த முடியும். ஸோ அந்த அடிப்படையில் இப்போ இந்த ரகங்களை வந்து நம்ம வந்து ஊக்கப்படுத்தணும், அடுத்த லெவலில் கொண்டு போகணும். அதுக்கான முயற்சிகளை வந்து இப்போ வேளாண் அறிவியத்தின் மூலமாக சீடு ஃபார்மர், அதாவது விதை விவசாயிகளை நம்ம வந்து அந்தந்த பகுதிகளுக்கு உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் ஆர்வமுள்ள விவசாயிகள் வந்து அந்தந்த பகுதியில் வந்து விதை விவசாயிகளாக பதிவு செஞ்சால் கூட நிச்சயமாக அந்த விதைகளையும் நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயங்களுக்கு நிறைய விவசாயிகளுக்கு கொண்டு செல்வதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு முயற்சியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள வந்து ஈரோடு மாவட்டம் இருபத்தெட்டு சதவீதம் வந்து மலைப்பகுதி இருக்குது. நீங்கள் கிட்டத்தட்ட அறுபது எழுபது எண்பது சதவீதம் கூட சொல்லலாம் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய தன் பாரம்பரிய ரகத்தை கம்ப்ளீட்டாக விட்டுட்டாங்க, கம்ப்ளீட்டாக விட்டாச்சு. அதில் என்ன சந்தோஷமான விஷயம் என்னென்னா சில கிராமங்களில் ஒன்று ரெண்டு மலைவாழ் மக்கள் ஒரு ஆர்வமாக விடாப்பிடியாக அதை வந்து பராமரித்து வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கறிக்கட்டை ராகி அப்படின்னு கேட்டிங்கன்னா கறிக்கட்டை ராகின்னா யாருக்குமே தெரியாது. ஆனால் அதில் பழைய விவசாயிகள், வயதான பெண்கள் அவங்களாம் என்னன்னா இந்த இந்த ராகி தான் எங்களுக்கு வேணும் சார்னு வச்சுருக்கிறாங்க, இந்த சாமா தான் எங்களுக்கு வேணும், இந்த நெல் தான் எங்களுக்கு, புழுதிக்கால் நெல் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாத்து வச்சுருக்காங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் மூலமாக வந்து பரவலாக்கம் பண்ணணுங்கிறதுனால தான் நான் அங்கேருந்து கூட கொண்டு வர சொல்லியிருந்தேன். கொண்டு வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வைங்க, நிறைய பேருக்கு வந்து பரவலாக்கம் பண்ணணும் போகணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னோம். அந்த வகையில் நாம் நிச்சயமாக கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பகுதி வாரியான ரகங்களை வந்து பறித்து ஒரு ஆவணப்படுத்தலாம் அப்படிங்கிறத கூட நம்ம ஒரு கிருஷ்ணகுமார் கூட இப்போ ரீசெண்டாக பேசினார். இந்த மாதிரி பகுதி வாரியாக பிரிக்கலாம், மொத்தமாக இருக்குது, பகுதி வாரியாக பிரிச்சோம்னா இன்னும் கூட இந்த ஒரு நேட்டிவிட்டி நேட்டிவிட்டி ஃபீலிங் வரும் அப்படின்னு சொன்னார். அதுக்கான முயற்சியை வந்து நிச்சயமாக நம்ம வேளாண் நிறுவனத்தின் மூலமாக நான் நிச்சயம் நான் செய்வோம் அப்படிங்கிறத நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். கடைசியாக ஒரே ஒரு விஷயம், உணவு சார்ந்த விஷயம். அப்படி மூணாவது விஷயத்தை வந்து உணவு சார்ந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இது நம்ம சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ நம்ம உட உட நம்ம ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சந்ததிகள் சார்ந்த விஷயம், நம்மளுடைய வருங்கால சந்ததிகள் சார்ந்த விஷயம். அப்படிங்கிறப்ப என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நாம் மிக மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கணும். இதில் வந்து அதான் நான் சொல்லிட்டு இருக்கும்போது என்னென்னா அந்த பாரம்பரிய ரகம் வைக்கும்போது யாரை மையமாக வச்சு வைக்கணும் அப்படின்னா குழந்தைகளை மையப்படுத்தி வைக்கணும். நம்ம குழந்தைகளை மையப்படுத்தும் போது என்ன கேட்டிங்கன்னா, அவங்க பிடிக்கக்கூடிய, அவங்க விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் அந்த உணவுகளை நாம் தயாரிக்கும் போது அது நிச்சயமாக வந்து குழந்தைகள் அதை அங்கீகரிக்கும் போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அதை ஏற்றுக்கொண்டு அதை வந்து நம்ம செய்வோம். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதில் புதிய புதிய இன்னோவேஷன்ஸ், புதிய கண்டுபிடிப்புகள், உணவுகள் நம்ம கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அது கல்லூரி மாணவர்கள் அந்த ஹோம் சயின்ஸ் சொல்லக்கூடிய இந்த நியூட்ரிஷன், இந்த குடும்ப நலன் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய துறை மூலமாக இக்குழந்தைகள் ஏற்படக்கூடிய உணவுகளை கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஏன்னா ராகினா கலர், இப்போ எல்லாம் கலர் பார்க்குறாங்க, நல்லா கொஞ்சம் கலராக இருக்கணும் சார், கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும், இந்த ஃப்ளேவர் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அது சார்ந்த ஒரு ஆய்வுகளை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சிகளும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அப்படிங்கும்போது குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இப்போ தேன்லாம் முதல்ல சாப்பிட மாட்டாங்க. இப்போ தேனை வந்து பல்வேறு வகைகளை சாக்லேட்டாக, தேன் ஹல்வாவா அந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைகள் வந்து அது விரும்பி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி முயற்சியில் வந்து நம்ம ராகி, சிறுதானியங்கள் எல்லாத்தையும் மூலமாக நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து குழந்தைகள் ஏற்புடையதாக இருக்கும். அவ்வாறு செய்யும்போது ஒரு தரமான ஒரு ஆரோக்கியமான நம்ம சமுதாயத்தை உருவாக்க முடியும். எல்லா ஏன்னா இது எல்லாத்தையும் விட என்ன முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆரம்பம் சொல்லும்போது நான் நண்பர் அவர் குணசேகரன் அவருங்க பேசும்போது சொல்லும்போது என்ன சொன்னார்னா, எங்கே கூட்டம் அதிகம் இருக்கக்கூடாதோ இப்போ அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது. அது அருமையான ஒரு ஒரு அற்புதமான ஒரு அப்சர்வேஷன். நான் நன்றி சொல்லிக்கிறேன். காரணம் என்னென்னா, எங்கே கூட்டம் அதிகம் இருக்கக்கூடாது அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது, எங்கே கூட்டம் அதிகம் இருக்கக்கூடாது அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது. நீங்கள் தயவுசெய்து இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவங்க, நீங்கள் எல்லாமே பெரியவங்க, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பேர குழந்தைகள், நம்முடைய சந்ததிகளை கருத்தில் கொண்டு நாம் உணவு வகைகளை நாம தான் சொல்லித் தரணும். இந்த சந்ததி நம்ம நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம பாட்டியை பார்த்துருக்கோம், தாத்தாவை பார்த்துருக்கோம், அவங்க என்ன உணவு சாப்பிட்டாங்க, நம்ம பாட்டி என்ன உணவு சாப்பிட்டாங்க, அவங்க அவங்க எத்தனை ட்ரிப் சாப்பிட்டாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரிப் தான் சாப்பிட்டாங்க அவங்க. நம்ம தாத்தா பாட்டி நம்மளை நம்மளே பார்த்து நானே பார்த்துருக்கேன், ரெண்டு ட்ரிப்பு சாப்பிட்றோம். நம்ம எத்தனை ட்ரிப்பு சாப்பிட்றோம்? அஞ்சு ட்ரிப்பு சாப்பிட்றோம், ஆறு ட்ரிப்பு சாப்பிட்றோம். இப்போ நம்ம இப்போ இந்த இல்லை இல்லை மூணு ட்ரிப்புங்கிறது அம்மா சொல்கிறாங்க, மூணு ட்ரிப் இல்லை. இப்போ நம்ம வந்து அஞ்சு ட்ரிப்பு சாப்பிட்றோம், ஆறு ட்ரிப்பு சாப்பிட்றோம் நம்ம. ஆனால் நம்ம மூணாவதுலேருந்து ரெண்டே ட்ரிப், காலையில் ஒரு ட்ரிப் சாப்பிட்றாங்க, ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு ரெண்டு ட்ரிப்பு தான் சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இப்போ இது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே வந்து ஆறு ட்ரிப்புனா என்ன இடையில சொல்லி டீ, காஃபி, வடை, சாயந்தரம் அந்த அந்த நொறுக்கு தீனி, இது பூரா கணக்கு போட்டிங்கன்னா ஆறு வகையான உணவுகளாக இருந்துட்டீங்க. அப்படி ஆகும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, உடம்பு அதற்காக படைக்கப்பட்டதில்லை, உடம்புங்கிறது அதுக்காக படைக்கப்பட்டதில்லை. அப்படிங்கிறப்ப வந்து நம்ம இந்த சந்ததி வந்து நம்ம போன சந்ததியை பார்த்துருக்கோம், நம்ம பேர தாத்தா பாட்டி பார்த்துருக்கோம், அவங்க நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை நம்மளுடைய வருங்கால சந்ததிக்கு கடத்தக்கூடிய சரியான நேரம் இதுதான். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கிடைக்கக்கூடிய உங்களுடைய இந்த மூன்று விஷயங்கள், ஒன்று இயற்கை விவசாயம், அடுத்து விதைகள், நம்ம பார பாரம்பரிய விதைகள், அடுத்து இந்த உணவு, நம் பாரம்பரிய உணவு, இந்த மூன்று விஷயங்களையும் வந்து நீங்கள் உள்வாங்கி நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்மளுடைய தெரிந்த நண்பர்களுக்கும் கூறி இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இந்த ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.